இளவாலையில் இருக்கிற சேர்ச் ஒன்று. பாலடைஞ்ச வீடுகள் கொஞ்சம் இருக்குது பாருங்க. எல்லாம் ஆவி பறக்குது பாருங்க. எல்லாம் கைவிடப்பட்ட நிலைமையில நிறைய வீடுகள் இருக்குது.
பாலடைஞ்ச வீடு
இங்கே இருக்குது மெய்கண்டான் மகா வித்தியாலயம் யா இளவாலை. இது வந்து மூணு மாடி வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கணும். முக்கியமான ரூல்ஸ் ஒன்று இதுதான், வெளிச்ச வீடுன்னு சொல்கிறது. அந்த வெளிச்ச வீடு இருக்குது. இது வந்து சேர்ந்தவங்க ஆடு மேய்ச்சி கொண்டிருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள்.
ஓ,
அப்போ ஸ்கூலுக்கு போகிற இல்லையா?
இப்போ பின்னேரம் ஸ்கூல் நடக்கு.
திவச
வணக்கம் டிலக்சன், நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் இளவாலை சுற்றி பார்க்க போகிறோம்.
இளவாலையை சுற்றி பார்க்க போறீங்க.
இப்போ நாங்கள் பின்னால் நிற்கிற கோயில் வந்து பெரியவுளன்
வடசேரி விநாயகர் ஆலயம்.
வடசேரி விநாயகர் ஆலயம்.
இன்றைக்கு தான் இன்றைக்கு இந்த இடத்துக்கு வாரீங்களா?
இல்லை, நான் முதல்ல தான் வந்திருக்கிறேன். நான் இன்றைக்கு தான் இந்த இடத்த சுற்றி பார்க்க போகிறேன்.
ஆ, சுற்றி பார்க்க போகிறீங்க. சரி, நாங்கள் ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
சரி வாங்கோ
மறக்காமல் வீடியோக்கு புதுசாக வராக்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம உங்களோட ஆதரவை தாங்கோ.
வாங்கோ, ஊரை சுற்றி பார்ப்போம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஊரை சுற்றி போங்க.
எல்லாம் ஒன்று. நான் நிற்கிற இடம் வந்து பெரிய உலான் பண்டத்தரிப்பு ரோட்டில் இருக்குது. அதாவது நிற்கிற இடம் வந்து இளவாலை, இளவாலை போலீஸ் ஸ்டேஷன் தெரியுது பாருங்க. இதுலேருந்து தான் வீடியோ ஆரம்பிக்கிறோம். இன்றைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு இளவாலையை சுற்றி காட்ட போகிறேன். பெரிய பெரிய வீடெல்லாம் கட்டுறாங்க. இப்போ வந்து நானும் இதுவும் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து முதல்ல ரோட்டை ஒன்று காட்டிக்கணும். அந்த ரோட்டுக்கால திரும்புகிறேன். இந்த ரோட் கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, பாதுகாப்பற்ற நிலைமையில் இருக்குது. இதான் பள்ளம் கிடங்குகளா. இதால் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு மோட்டர் சைக்கிள் போயிட்டு வந்தாலே எப்படியும் சொக்க சோவர் அந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஒவ்வொரு பார்ட்ஸும் மாற்ற வேண்டி வரும். ஏன்டா அவ்வளோத்துக்கு கேவலமான நிலைமையில் இந்த ரோட்டு இருக்குது. போகிற வழியில் பாருங்க, ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது பாருங்க, கட்டி கொண்டிருக்கணும்.
தெரியல, தெரிஞ்சாங்க சொல்லுங்க.
மூணு மாடி வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கணும்.
மூணு மாடி வீடு.
அப்படியே போகிற வழியில் சந்தியில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. என்ன கோயில்னு பார்ப்போம். இது வந்து சிவன் கோயில் மாதிரி இருக்கு. ஏன்டா சிவலிங்கம் எல்லாம் வச்சிருக்கு. அந்த கோயில் என்ன தெரியும், கோயில் என்ன தெரியாது. இந்த கோயிலை தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்க. உள்ளேயும் சூளத்தில் வடம் தான் இருக்குது. இன்றோ எடுத்த கோயில், அதில் தான் இன்றோ எடுத்த நாங்கள். இப்போ அந்த கோயில் வருது பாருங்க. இது வந்து பெரிய உளையான் பிள்ளையார் கோயில்னு சொல்கிற கோயில்.
நாங்கள்
இதுங்க முன்னு காட்டுறேன், அதில் நான் காட்டு இல்லை.
இந்த ரோட்டால நாங்கள் அப்படியே நேர போகிறோம் இளவாலைக்கு.
இதில் ஒரு சின்ன ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, கோயஞ்சல அலுவலகம். இதுதான் கோயில் பாருங்க. இப்படியே நாங்கள் நேராக போக போகிறோம். இதுலேயும் ஒரு குட்டி கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. ரோட்டுக்கு வந்து நேராக போய் கொண்டிருக்கேன். போகிற வழியில் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. சர்ச்சு கிட்ட வர இல்லை, சர்ச் கிட்ட வர காட்டுறேன் பாருங்க. சர்ச் தெரியுதாண்டு. இது வந்து இளவாலையில் இருக்க சர்ச். இப்படி நாங்கள் இந்த ரோட்டால் போய் இளவாலையில் கடையெல்லாம் இருக்கு பாருங்க.
இதுல ஒரு அப்ப கடை
இதில் வெல்டிங் கடை ஒன்று இருக்கு, உதயன் வெல்டிங் ஒர்க் ஷாப் உண்டு.
ரெண்டு
பாருங்க, தோட்டம் எல்லாம் செஞ்சு வச்சுக்கணும் பாருங்க. வாழைத்தோப்பு,
வாழ்க்கை
நல்ல அழகான இடம் உண்டு. பாலடைஞ்ச வீடுகள் கொஞ்சம் இருக்கு பாருங்க. எல்லாம் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற வீடுகள் இங்கால இங்காலையும் இருக்கு. இங்கே அதிகமாக கைவிடப்பட்ட நிலைமையில தான் வீடுகள் கொஞ்சம் இருக்குது.
நன்றி, மீண்டும் பெறுக. இது எதுக்கு போட்டிருக்கீனம்?
இந்த பாதையை நாங்கள் விட்டு இதாகிறோம் தானே.
ஆ என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க, இதுக்குள்ளேயும் ஒரு வீடு ஒன்று பாலடைஞ்ச நிலைமையில ஃபுல்லாக மரம் வளர்ந்து கிடக்குது. இங்கே பாருங்க, இதுக்குள்ள ஒரு கொஞ்சம் வீடு இருக்கு.
இங்கே பாருங்க, இதுக்கே இதுலேயும் ஒரு பால் அடைஞ்ச வீடு ஒன்று இருக்குது பாருங்க.
எல்லாம் கைவிடப்பட்ட நிலைமையில நிறைய வீடுகள் இருக்கு.
கைவிடப்பட்ட நிலையில அந்த வீடு இருக்குது பாருங்க.
இங்கே இருக்கு.
வீடுகளாக பாருங்க, இந்த பால் அடைஞ்ச வீடுகள்லாம் இருக்குது எல்லாமே.
இங்கே அதிகமாக பாலடைஞ்ச வீடுகள்லாம் இருக்குது. எல்லாம் கைவிடப்பட்டு எல்லாரும் இந்த என்னென்னு சொல்கிறது பராமரிப்பின்ற நிலைமையில தான் எல்லா இடமும் இருக்குது. இங்கே இதுக்கு கொஞ்சம் பேரான் வீடெல்லாம் கட்டி இருக்கினோம்.
டிலக்சன்.
ஓ,
அப்போ நாங்கள் நிறைய தோட்டங்கள் இருக்குது, வாழை தோட்டங்கள் இருக்குது, ஆனால் வீடுகள் குறைவு.
அது என்னண்டா நிறைய பேர் கை விட்டுட்டு போட்டு நம்மள எங்கே இந்த என்னென்னு சொல்கிறது சண்டை பிரச்சனைக்கு போனுச்சுன்ன மாதிரி இல்லை. ஏன்னாடா அந்த வீடுகள் எல்லாம் கனகாலத்துக்கு பிறகு விட்ட வீடுகளாக இருக்குது.
ஆ அப்போ என்னன்னு நான் கேட்குறேன் இப்போ என்னென்றால், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சண்டேக்கு சண்டேல வந்து விட்டுட்டு போயிட்டு சொல்கிறீங்க சரியா?
ஓ ஓ
அப்போ ஏன் அந்த காணிகளை காணி அந்த காணிக்காரர் வந்து அதை திருத்தி போட்டு அது வேற யாருக்கும் விற்கலாம் தானே?
என்னன்னு தெரியல. வெ வெளியிடங்களில் வீடு வாங்கி இருக்கணுமோ வீடு கட்டி இருக்கணுமோ தெரியல. இந்த இடத்த விட்டுட்டு போய் எல்லாம் வெளிநாடு போய் இருக்கணுமோ அதுவும் தெரியாதானே. தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி அந்த இடத்துல யாராச்சும் இருந்து வெளிநாடு போய் இருக்கிற வெல் சொல்லுங்க, உங்களை தெரிஞ்சிருந்தா. பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய புது வீடும் கட்டி இருக்கணும். நிறைய பேர் எல்லாமே கொஞ்சம் வசதியான பெரிய பெரிய வீடு தான் கட்டியிருக்கணும். இங்கே வேறுங்க இந்த மண் ஜாட்டுன்னு சொல்கிற ஜாட்டு இருக்குது பாருங்க. இதுக்குள்ள ஒரு சேர்ச் ஒன்று கட்டி கொண்டிருக்கணும் போல. எல்லாரும் வீடை கொஞ்சம் அழகாக வச்சிருக்கணும் பாருங்க. பூ மரம் எல்லாம் நட்டு. இது வந்து கடதாசி பூ மரம்னு சொல்றது, கடதாசி கொடி சாரி. இங்கே பாருங்க, இப்படியே நேராக போனால் கடற்கரை வருது அங்கால.
அப்படியே நேரம் போனா கடற்கரை தான், மாதல் கடற்கரை சேர்ந்தாங்குளம்னு சொல்லுவீங்க.
ஆ, மாதகல் கடற்கரை வருதா? அப்போ ஆ சேந்தாங்குளம் கடற்கரையா?
ஆனால் ஏற்கனவே அந்த வீடியோ போடணும்.
ஆ நீங்கள் போட்டிருக்கிறீங்களே நம்ம சேனலில்.
ஓ நான் போட்டிருக்கிறேன். ஆனால் முழுமையாக அந்த வீடியோ பார்க்கல ஒருத்தர்.
ஆ ஆ
இதுல ஒரு பெரிய பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது தெரியுமா? ஸ்கூல்
எனக்கு தெரியாது. சரி காட்டுங்க பார்ப்போம். ஆ கென்ரிஸோ தெரியும் தெரியும், இளவாலை கென்ரிஸ்.
இதுல தான் இருக்குது. அதை காட்டுறேன்.
இங்கே பெரிய அந்த ஃபுட்பால் மேட்ச் நடக்கிறது.
ஃபுட்பால் மேட்ச் நடக்குது அந்த இதுதான்.
ஓ
அது பக்கத்துல பெரிய வேத தேவாலயம் ஒன்று இருக்குது.
ஆ பாருங்க வீடுகள் எல்லாம் அப்படி வடி வடிவாக இருக்கு. வடிவான வீடுகள் அது.
இது ஹோஸ்டல் இதுதான் இருக்குது.
இது பாருங்க, இளவாலை பெரிய சர்ச் இருக்கு.
ஸ்கூலுக்கு போவோம் என்ன?
ஓ, இளவாலையில் இருக்கிற சர்ச் ஒன்று. கிராம செயலகம் ஜே நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதுதான் கென்ரிஸ் காலேஜ் பள்ளிக்கூடம் என்று சொல்கிறது, இளவாலை கென்ரிஸ். யாராச்சும் இந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் கென்ரிஸ் என்ற நுழைவாயில்.
காவேரி கோயில்ல பாருங்க, பிரம்மாண்டமான முறையில கட்டப்பட்டிருக்குது.
நாங்கள் போனால் இங்கே பாருங்க, இதுதான் இளவாலை கிரவுண்ட், அந்த கென்ரிஸ் காலேஜ். இங்கே கூட ஃபுட்பால் மேட்ச் தான் நடக்கிறது, நான் வந்து பார்த்துருக்கிறேன். நாங்கள் ஃபுட்பால் ப்ராக்டிஸ் நடந்து கொண்டிருக்கு பாருங்க, ப்ராக்டிஸ் சின்ன பிள்ளைகள். இல்லை வடிவாக கட்டி இருக்கிறேன் பாருங்க, நல்ல லுக்கான பள்ளிக்கூடம் உண்டு. இப்படி நாங்கள் வந்து இப்போ நேராக போக போகிறோம் மெயின் ரோட்டால். இங்கே கூட கைவிடப்பட்ட வீடும் இருக்குது, பெரிய பெரிய வீடும் இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமான இடமா இருக்குது.
ம் இது பார்க்கவே என்ன மாதிரி இருக்குது,
கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது,
ஒரு ஃபீல் ஒன்று தோணுதில்ல, வித்தியாசமான ஃபீல் தோணுது என்ன?
வித்தியாசமான ஃபீல் ஒன்று தோணுதோ.
ஆ, நாங்கள் நேற்று பார்த்த இடத்துக்கும் இந்த இட இன்றைக்கு பார்க்குற இடத்துக்கும் ஒரு
ம் இங்கே பாருங்க, இங்கேயும் ஒரு வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கிறேன். எல்லாம் முடிகிற நிலைமையில இருக்குது, கட்டி முடிகிற நிலைமையில.
பாருங்க, சின்ன வைரவர் கோயில் ஒன்று கிடக்கு.
ஆ கட்டி முடிஞ்சுது. எங்களுக்கு இங்கே இருந்து பார்க்க கட்டி முடிகிற நிலைமையில இருந்த மாதிரி கட்டி முடிஞ்சு. கடையோட இருக்கு பாருங்க, கடை.
வீட்டோட சேர்ந்து ஒரு கடை ஒன்று இருக்கு உள்ள.
ம் கடையோட தான் வீடு இருக்கு. இங்கெல்லாம் ஒரு ஏடிஎம் மிஷின் ஒன்று இருக்குது பாருங்க, பிஓசி ஸ்மார்ட் ஸ்மார்ட் ஒரு ஏடிஎம் மிஷின் இருக்கு. இதில் வந்து பிரதேச வைத்தியசாலை ஒன்று இருக்குது. சும்மா நார்மலாக ஒரு பிரதேச வைத்தியசாலைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? டாக்டர் வந்து செக் பண்ணுறது சும்மா நார்மல் செக்கப்புக்கு மட்டும் இந்த ஹாஸ்பிட்டல் வச்சிருப்பினா, செக்கப் மருந்து கொடுக்கறதுக்கும். இதில் நியூ மெட்ஸ் அகாடமின்ற ஒரு டியூஷன் இருக்குது.
பாருங்க, இதில் ஒரு வீடு கைவிட. பார்த்தீங்கன்னா இளவாலையிலையும் பெரிய வயல்வெளி இருக்குது.
ஆனால் இளவாலையில் வந்து கூடுதலாக
இப்படி அந்த வயல்வெளிக்கு இப்படியே போனால் கீரி மேலேயும் போகலாம். நேராக போய் வெளப்பக்கம் திரும்பினா கீரி மேலே போகும்.
அதிகமாக இருக்குது.
பாருங்க இப்படி அழகா இருக்கு இந்த டைமில். பாருங்க, அதுலேயும் ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டியிருக்கிறேன் பாருங்க. சரி, அது வீடு இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் நட்புமன் நட்புமன் வாசலன்னு நினைக்கிறேன். நட்புமன் ஒரு பார்க் ஒன்று இருக்குது, சிறுவர் பார்க் ஒன்று, அந்த வாசல். ஒருக்கா பார்ப்போம் அப்படி இருக்கண்டு. நட்புமன் போகிற ரோட்டுக்கு வர போகிறோம். இந்த இந்த ரோட்டுக்கால போனால் தான், இந்த ரோட்டால் போனால் தான் நட்புமன் வருது. நான் ஒரு டைம் வரைக்கும் இதெல்லாம் வெள்ளமாக இருந்தது, முழங்காலில் வெள்ளம் இருந்தது கொஞ்சம் தூரம்.
இந்த என்ன பத்து இருந்து வா
என்ன கையில் என்ன
மீன்
என்ன மீன்
சீவா நூறு ரூபாய்.
காசு கடை வாங்கினீங்க? நூறுரூவாவா?
அப்போ இதே உங்களுக்கு பொழுது போகுதா?
ஓ
அப்போ ஸ்கூலுக்கு போகிற இல்லையா?
இப்போ பின்னேரமே ஸ்கூல் நடக்குது.
டியூசன்
அடே டியூஷனா?
அது இன்றைக்கு போய்
ஏன்
டேய் போயில்ல, ரொம்பலாம்
சம்பளம்
ஆ அவர் என்ன அதான் உங்களுக்கு அண்ணாவா தம்பியா?
போயில்லைண்ணே. சரிடா தம்பி,
ரெண்டு பேரும் ஒரே ஆகும்.
ரெண்டு பேரும் ஒரே பாப்பா.
ஒரே வகுப்பு. என்னடா ஒரு ஆள் உயரமாக ஒரு ஆள் குட்டியாகவும் இருக்கிறீங்க.
இல்லை, அவன் பக்கத்து வீடுனா இங்க
ஆ சரி சரி, பாய்டா
ஆ சரி, இந்த இடம் தானே இளவாலை தானே? ஆ சரிடா.
தம்பி, பாய்.
தம்பிக்கு என்ன பேர்? கவிசன். மற்ற
நட்புமன் போகிற ரோட்டை பாருங்க, கொஞ்சம் பயங்கரமான ரோட் தான்.
ஆனால் இந்த வெட்கப்படுறாங்க கதைக்கவே. இங்கால வந்து அதிகளவான பனைகள் இங்கே காணப்படுகிறது.
அந்த சைடுக்கு பெனமரம் எல்லாம் முளைச்சி நல்ல வடிவாக இருக்குது இந்த இடமே.
ஆனால் இளவாலை பார்த்தா அந்த காடுமா இல்லையா?
ம், ஒரு சின்ன காடு மாதிரி தான் இருக்குது. ஆனால் எங்களை கொஞ்சம் தோட்டம் எல்லாம் இருக்கிறதால பெருசாக தெரியல காடு மாதிரி.
அதுதான் தெரியல.
ம்
அது சரி. ஆ இங்கே ரோடு போட்டிருக்கேன்.
ம் இங்கால கொஞ்சம் ரோட்டு போட்டிருக்கேன்.
ஆனால் கூட இங்கே பனை நாங்கள் முன்னுக்கு போ பாதை
அந்த நட்பு மண் எனக்கு தெரியுதா? நட்பு மண் பேர் போட்டிருக்கு. சரி உங்க கிட்ட போய் காட்டுறேன் அப்படின்ட்டு.
டிக்கெட் எடுத்து தான் போகணும். ஆனால் இங்கே நெட்டு மண்ணுக்கு வந்தீங்கள் என்றால் நிறைய இதுகள் பார்க்கலாம். நீங்கள்
இங்கே வந்து ரூல்ஸ் இருக்குது, உங்களுக்கு ரூல்ஸை காட்டுறேன் பாருங்க, என்னென்ன ரூல்ஸ் இருக்குண்டு
முன்பக்கம் இருக்குது, மேற்கு பகுதியில் இருக்குது.
பாருங்க. இதில் நிறைய ரூல்ஸ் போட்டிருக்கேன்.
இங்கே ரூல்ஸ் போட்டிருக்காங்க.
முக்கியமான ரூல்ஸ் உண்டு இதுதான்.
அந்த நட்பு மன்ற முன் நுழைவாயில் செய்வாங்க. நாங்கள் இப்படியே இளவாலை சுற்றி பார்ப்போம். முதல்ல அங்கே ரோட்டுக்கரையில் காட்டேன் பாருங்க. இதுவும் அந்த நட்பு மன்ற என்ட்ரன்ஸ் வாயில் தான், நுழைவாயில். இது வந்து இன்னும் ஓப்பன் பண்ண இல்லை. எங்கள் ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியும். நான் உங்களுக்கு காட்டினேன் நான் முதலே.
வாகன தரிப்பிடம் இருக்குது.
பாருங்க, நல்ல மாலை வேளை சூரியன் நல்லா இருக்குது. இங்கே நான் இப்போ அந்த ரோட்டெல்லாம் வந்தேன். நான் அந்த பாருங்க தெரியுது, அதுலேருந்து நான் இந்த கட்டடத்தை காட்டினான். இதுதான் இனி வரப்போகிற நுழைவாயில். இன்னும் கட்டி கொண்டு தான் இருக்கணும், இன்னும் கட்டி முடிக்க இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஆடு மேய்ச்சி கொண்டு இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள். இப்போ வந்து நாங்கள் சேந்தாங்குளம் கடற்கரை கிட்ட வந்துட்டோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் கடற்கரை எப்படி இருக்கண்டு. மீன் பிடிக்கிற ஆக்கள் நிற்கணுமா? கடற்கரைக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடற்கரை
இங்கதான்
இதுதான் கடற்கரை. ஒரு ரோட் கொஞ்சம் கல்லு முள்ளு கிடக்குது. ஆக்கள் நிற்கணும், நம்மளோட பைக்கெல்லாம் நிற்கிது. வந்து ஒரு சின்ன ஒரு என்னென்னு சொல்கிறது, கலங்கரை விளக்கம், அதாவது என்னென்னு சொல்கிறது, வெளிச்ச வீடுன்னு சொல்கிறது.
வெளிச்சம்
அந்த வெளிச்ச வீடு இருக்குது. இது வந்து சேந்தாங்குளம் கடற்கரையில் தான் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. ஐயோ, கோயில் இங்கே இருக்கு. ஆ கோயில் வந்து சேர்ச் நினைக்கிறாங்க பாருங்க.
கடலை பார்த்தால்
மெய்கண்டான் மகா வித்தியாலயம் யா இளவாலை. இது வந்து மெய்கண்டான் ரோட்.
இரண்டு போய்க்கலாம்.
அந்த மெய்கண்டான் ரோட்டுக்கால போய் பள்ளிக்கூடத்தை பார்ப்போம்.
வாங்க அப்படி ஒரு இளவாலை மெய்கண்டான் வித்தியா பக்கத்தில் ரெண்டு. ஓகே, நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னால் இளவாலை மெய்கண்டான் மகா வித்தியாலயம் பாடசாலை தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இந்த இளவாலையிலேயே நிறைய ஐயோ.
மருத்துவ நிலையம் இருக்குது. இளவாலை மெய்கண்டான் மகா வித்தியாலயத்துக்கு கிட்ட வந்துட்டோம். பொழுது ஓட்டுட்டு அதில் கொஞ்சம் வெளிச்சம் இல்லாமல் இருக்குது.
இதுதான் இளவாலை மெய்கண்டான் மகா வித்தியாலயம். யாராச்சும் இந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்பீங்கள், பார்த்தா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்றைக்கும் பொழுது பட்டுட்டது நேற்றைய மாதிரி தான். அதோட வீடியோ முடிக்கலாம். மறக்காமல் வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அந்த ரோட்டில் வந்து ஒரு அப்ப கடை இருக்குது. நாங்கள் இப்போ அங்கே அப்பா வாங்கி சாப்பிட போகிறோம்.
ரோட்டில் வந்து ஒரு அப்ப கடை ஒன்று இருக்கு. அந்த அப்ப கடையில் நாங்கள் அப்பா ஒன்று வாங்கி சாப்பிட போகிறோம்.
வந்து அந்த அக்கா வந்து சுட சுட அப்பம் போட்டு தர போகிறா.
ஓ சோடி
அப்பம் வாங்கிட்டார்.
ஓகே.
நன்றி. எல்லாம் ஆவி பறக்குது பாருங்க.